வாழ்க்கையில் தோல்வி வந்தா அது முடிவு இல்லை, அதுதான் வெற்றிக்கான முதல் படி.
ஒவ்வொரு தடையும் நம்மை சோதிக்கிறது. ஆனால் அந்த சோதனையை தாண்டினாதான் வெற்றியின் சுவையை உணர முடியும்.
நம்மை வீழ்த்துவது தோல்வி இல்லை, முயற்சி செய்யாமல் விட்டுவிடுவதுதான் உண்மையான தோல்வி.
தோல்வியை கண்டு பயப்படாதீங்க, அது ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. ஏன்னா வெற்றி ஒருபோதும் தவறு இல்லாமல் கிடைக்காது. தவறுகளிலிருந்து தான் பெரிய வெற்றிகள் பிறக்கின்றன.
மனசை உறுதி செய்யுங்க. தோல்வியை சந்திக்க தயாராகுங்க.
ஏனென்றால் இன்று உங்களை காயப்படுத்தும் அந்த தோல்வி நாளை உங்களை வெற்றிக்கு தள்ளும். இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.